படையாண்டா மாவீரன் சொல்லிட்டு நம்ம கௌதம் டைரக்டர் அவர் இயக்கத்தில் ஒரு படம் வெளியே வந்திருக்கு. அதில் வந்து என்னென்னா, காடுவெட்டியாருடைய கதை தான் முழுசாக அவருடைய வார் வாழ்க்கை வரலாறு வச்சு தான் படம் எடுத்திருக்கிறாரு. அது ஆல்ரெடி எடுக்கிறாருங்கிறது எங்களுக்கும் செ செய்தி தெரியும். சரி, அவரை பற்றி தான் எடுக்கிறாருன்னு நாங்கள் இருந்தோம். கடைசி நேரத்தில் வந்து எங்கள் கணவர் வீரப்பனாரை வந்து அதில் ஒரு சீனு வந்து இவர் காடுவெட்டியார் போய் என் கணவரை காட்டில் சந்திக்கிற மாதிரியும் அவர் அரசியலில் நிற்க சொன்ன மாதிரியும் ஒரு சீன் வச்சுருக்கிறாரு. ஆனால் இது இந்த விஷயம் எங்ககிட்ட அவர் வந்து எதுவுமே அனுமதி கேட்கல, இந்த மாதிரி நான் பண்ண போகிறேன்னு எதுவும் சொல்லலை, எதுவுமே எங்களுக்கு தெரியாதுங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகிற ஒரு ரெண்டு நாள் மூ மூணு நாள் முன்னாடி தான் ஒரு போஸ்டர் வந்து கௌதம் பக்கத்தில் நம்ம மக்கள் தொலைக்காட்சியில் ஆக்டிங் பண்ணார் ராஜாவோட ஸ்டில்லில் எங்கள் வீட்டுக்கார் கெட்டப்பில் அவருடைய ஸ்டில்லு வந்திருந்தது. அதை பார்த்துட்டு தான் என்ன இது, நான் எங்கள் வீட்டுக்காரர் கொண்டாந்து இந்த கதையில் வச்சுருக்கிறாரே அப்படின்னுட்டு எனக்கு சா பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஷாக்காச்சு. அப்புறம் தான் என்னை ஸோ தொடர்பு கொண்டு என்னப்பா இப்படி பண்ணியிருக்கீங்கன்னா, நான் வந்து ஆமாம் ஒரு சீனு தான் வச்சுருக்கிறேன், நீங்கள் ஏன் இதை பெருசு பண்ணுறீங்க, நான் வந்து உரிமையோடு தான், ஏன் என்கிட்ட கேட்கணும் இல்லை அப்படின்னு நான் கௌதமை கேட்டேன். நான் உரிமையோடு தான் பண்ணினேன், இது கேட்கறது வேண்டான்ட்டு நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுதான் இந்த மாதிரி பண்ண எ என்னென்னா, இப்போ கௌதமன் வந்து ஆல்ரெடி மக்கள் தொலைக்காட்சியில் அந்த சந்தனக்காடு சீரியலை அவர் தான் பண்ணினார். எவ்வளோ நான் கோர்ட்டில் போய் போராடி பண்ணியும் அவங்க வந்து அரசியல் செல்வாக்கு வச்சு ரிலீஸ் பண்ணிட்டாங்க, ஓட்டிட்டாங்க, எல்லாம் பண்ணிக்கிட்டாங்க. அதனால் அதுலேருந்து எங்களுக்கு மக்கள் தொலைக்காட்சியிலேருந்து எந்த விதமான உதவியும் எங்களுக்கு செய்யவும் கிடையாது. அவங்க எங்களை ஏமாற்றி தான் பண்ணினாங்க. முழுசும் எங்கள் கணவருடைய அந்த கதையை வந்து முழுசாக அவங்க அவங்க தான் எடுத்து ஓட்டினாங்க. அவங்க டிவி வந்து விளம்பரம் ஆச்சு, அதனால் அவங்க நிறைய பயனடைஞ்சாங்க. அதனால நான் ஏற்கனவே வழக்கு போட்டிருக்கிறேன், மக்கள் தொலைக்காட்சியிலையும் வழக்கு போட்டு இதே டைரக்டர் இயக்குனர் மேலேயும் நாங்கள் கேஸ் போட்டிருக்கிறோம். எல்லா டைரக்டர் ராம்கோபால் வர்மா மேலே வழக்கு போட்டுக்கிறேன், ஏஎம்ஆர் ரமேஷ் மேலே, எல்லா இது வரைக்கும் யார் யார் என் கணவரை பற்றி எடுத்தாங்களோ எல்லார் மீதும் நான் வழக்கு போட்டுட்ருக்கேன். இப்போ இன்றைக்கி புதுசாக வந்து கௌதம் மேலே நான் பண்ணல. பட் எங் நாங்கள் இருக்கும்போது எங்ககிட்ட அனுமதி வாங்கி தான் பண்ணணும். இப்போ நக்கீரன் கோபால் கூட கூசை முனுசாமி அந்த எங்கள் வீட்டுக்காரோடைய வீடியோ வந்து வெளியிட்டார். அவங்க கூட எங்ககிட்ட முறையாக பர்மிஷன் வாங்கி தான் வெளியிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி நெட்ஃப்ளிக்ஸில் வந்து வெளியிட்டாங்க, அதுவும் எங்ககிட்ட முறையாக வந்து அவங்க சில காட்சிகளில் க வெட்டி ஒட்டி காட்டியிருந்தாலும் கூட அதில் வந்து எங்ககிட்ட அனுமதி வாங்கி தான் அவங்க வந்து எடுத்திருக்காங்க. பட் இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கிறங்கிற பேரில் இவங்க என் கணவரை விளம்பரப்படுத்தி இவங்க சுயலாபம் அடையிறதுக்கு எங்கள் எங்களை எங்கள் கணவருடைய பேரை வந்து பயன்படுத்தி பண்ணுறதை நாங்கள் வந்து ஒருபோதும் ஏற்றுக்க முடியாது. அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நாங்கள் சென்னை ஹைகோர்ட்டில் வந்து வழக்கு போட்டிருக்கிறோம். அது வந்து நாளைக்கு விசாரணை இருக்குது. அதனால் நீதிமன்றமாவது எங்களுக்கு நீதி வழங்கணும். ஏன்னா இவங்க யாருமே ஒரு புரிதலோட ஒரு படம் எடுக்கிறது இல்லை. சம்மந்தப்பட்டவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. வீரப்பனுக்கு பிறகு அவங்க வாரிசுகள், எனக்கு ரெண்டு பொன் பொம்பளை பிள்ளைங்க இருக்குது, நான் மனைவி இருக்கிறேன். சம்மந்தப்பட்டவங்ககிட்ட ஒரு அனுமதி வாங்கி விடுத இதை எது வந்தாலும் நான் நாங்கள் இப்போ கொடுக்க மாட்டேன்னு சொல்லலை, முறையாக எங்ககிட்ட அனுமதி வாங்கி என் கணவரை பற்றி எடுத்து காட்டுங்க. ஆனால் நல்ல விதமாக எடுத்து காட்டுங்க, முறையாக அனுமதி வாங்கி காட்டுங்க. எங்கள் அனுமதி இல்லாமல் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, இப்போ ட கௌதம நான் விட்டேன்னா நாளைக்கு மறுபடியும் அதே ஏஎம்ஆர் ரமேஷ் வந்து மறுபடியும் இன்னொரு படம் இவர் பேரில் எடுப்பார். நான் அவன் மு முழுக்க முழுக்க ஏஎம்ஆர் ரமேஷ்லாம் பார்த்து கன்னட வெறி, அந்த மொழி வெறியிலேயே என் கணவரை வந்து மிகப்பெரிய ஒரு கெட்டவராக சித்தரித்து காட்டுறாங்க. அதை நான் கோர்ட்டு மூலமாக அதை போய் அணுகி நான் கேட்டேன்னா, மக்கள் தொலைக்காட்சியில் வீரப்பனை பற்றி காட்டியிருக்கிறாங்க, அவங்களெல்லாம் விட்டுட்டாங்க, எங்களை வந்து டார்கெட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து எங்கள் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க கோர்ட்டில். இந்த இவங்க பண்ணுற வேலை வந்து எங்களுக்கு பிற மொழிக்காரங்க எடுக்கிற போது நாங்கள் வழக்குக்கு கோர்ட்டுக்கு போனால் இதனால் அந்த கேஸை வந்து அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இதாகிடுது. அதை எதிர்த்து தான் நான் இன்றைக்கி வந்து நான் கேஸ் போட்டிருக்கிறேன். ஒருத்தரை விட்டா இன்னொருத்தர் மறுபடியும் நாளைக்கு வேறு யாராவது எடுப்பாங்க. இவர் இப்போ இப்போ கௌதம நான் நல்லா எடுத்திருக்கிறேன் வீரப்பனை பற்றின்னு சொன்னாலும் இன்னொருத்தன் வந்து தப்பாக எடுத்துக்காட்டா நாளைக்கு நீதிமன்றத்தை அணுகும் போது இதை காட்டி அவங்க தப்பிச்சுக்குவாங்க. அந்த நோக்கத்தில் தான் நான் வழக்குக்கு போய்க்கிறேன். நான் வந்து இதில் ஒருபோதும் என் கணவர் ஜாதியால் வன்னியராக இருந்தாலும் கூட அவர் வந்து அனைத்து தரப்பு மக்களுக்கும் அவர் ஒரு எல்லைச்சாமியாக தமிழ கர்நாடகா தமிழர்களுக்கு ஒரு ந ஒரு நல்ல ஒரு மனிதராக அந்த அந்த மக்கள் காவேரி பிரச்சனையில் இன்னல்ல சிக்கியிருக்கும் போது அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக வாழ்ந்துட்டு போயிருக்கிறாரு. ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் இன்றைக்கி ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்ந்துட்டு போயிருக்கிறாரு. அப்படிப்பட்டவரை நீங்கள் வந்து கேட்காம நீங்கள் ஒரு கதையை சித்தரித்து வெளியிடுறதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்க முடியாது. எங்ககிட்ட முறையாக அனுமதி வாங்கணும், எங்ககிட்ட முறையாக வந்து அவருடைய விஷயங்கள் என்னன்னு கேட்டு தெரிஞ்சு பண்ணணுங்கிறதான் எங்களுடைய நோக்கம் சார். அதுக்காக தான் நான் வழக்குக்கு போயிருக்கிறேங்க சார்.
இன்னொரு விஷயம், கௌதம் அந்த காட்சியில வந்து இது தவறா சித்தரிச்சிருக்காரா? அது உங்கள்கிட்ட சொன்ன இப்போ பார்த்துருக்கீங்களா நீங்க இதை? ஏன்?
ஆமாம் சார், அது கதையை பார்த்துருக்கேன். என்னன்னா அதில் வந்து காடுவெட்டி குரு அவங்க வந்து எங்கள் வீட்டுக்காரர் சந்தித்து அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்ததே இல்லை. அது வந்து பொய்யா தான் வச்சிருக்கிறாரு. என்னன்னா போய் அவரை வந்து காட்டில் வந்து வீரப்பனாரை வந்து போய் சந்திக்கிற மாதிரியும், இவர் வந்து அரசியலில் நான் நிற்கிறேன் அப்படிங்க அப்படின்னு கேட்குற மாதிரியும், குரு வந்து நிற்க நான் நிற்கலன்னு சொல்கிற மாதிரி, என் கணவர் வந்து இல்லை நீ நிற்கணும், இந்த சமுதாய மக்கள் வந்து மேலுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி அவர் அவர் ஒரு சாதி உணர்வோடு சொன்ன மாதிரி அதில் சீன் வச்சிருக்கிறாரு. பட் அதுவே தப்பு தான். ஸோ ஏன்னா வீரப்பன்ற வந்து எல்லாத்துக்கும் ஒரு பொது நோக்கோட மனிதனாக வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அவர் இப்போ பிறப்பால் வன்னியராக இருந்தாலும் பட் அனைத்து சமுதாய சமுதாய மக்களுக்கும் அவர் வந்து ஒரு நல்ல மனிதராக வாழ்ந்துட்டு போயிருக்காரு. இவர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு இதில் வந்து ஒரு வன்னியருங்கிற மட்டும் குறிப்பிட்டு காட்டுற மாதிரி தப்பாக இருக்குதுங்கிறதான் நாங்கள் வந்து யூகிக்கிறோங்க சார். அதுதான் ஏற்று கேஸ் போட்டிருக்கோம்.